திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று ஐந்து, அதிகாரம் மடியின்மை. அறிவியல் விஞ்ஞானி ஐன்ஸ்டீன் அவர்கள் ரிலேட்டிவிட்டி தியரி என அழைக்கப்படும் சார்பியல் கோட்பாட்டை வெளியிட்டு உலகம் முழுவதும் புகழ் பெற்றார். அச்சமயத்தில் ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் அவரிடம், சார்பியல் கோட்பாடு என்கிற உங்கள் அரிய விஞ்ஞான உண்மையை நீங்கள் கண்டுபிடிக்காமல் விட்டிருந்தால் இந்த உலகம் என்னவாகியிருக்கும் என்று கேட்கப்பட்டது. அதற்கு ஐன்ஸ்டீன் சிரித்தபடி, ஒன்றும் குடிமுழுகி போயிருக்காது, வேறு ஒருவர் அதை கண்டறிந்து வெளியிட்டிருப்பார் என்றார். அதை கேட்டதும் அதிர்ச்சியடைந்த கேள்வியாளர், இன்னொருவர் கண்டறிந்து வெளிப்படுத்த மேலும் பல ஆண்டுகள் ஆகிவிடும் அல்லவா என்று கேட்டார். சிறிது யோசித்த ஐன்ஸ்டீன், அதிகபட்சம் இன்னும் மூன்று வாரங்கள் வேண்டுமானால் தள்ளி போயிருக்கும். உலகில் ஒரே ஒரு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தான் இதை கண்டறிய முடியும் என்பது கட்டாயமில்லை என்று பதிலளித்தார். ஏனென்றால் அதே காலகட்டத்தில் பல விஞ்ஞானிகள் அதே சிந்தனை தாக்கத்துடன் அந்த கோட்பாடுகளை பற்றி ஆய்வு செய்து கொண்டிருந்தனர். அதில் யார் முந்தப் போகிறார்கள் என்பதை பார்க்க ஓட்டப்பந்தயத்தை காண்பது போல உலகமே காத்திருந்தது. அச்சமயத்தில் வேறு ஒரு ஜெர்மானிய விஞ்ஞானியும் சார்பியல் கோட்பாட்டின் பல கூறுகளை ஆய்வு செய்து முடித்திருந்தார். ஆனால் அவற்றையெல்லாம் ஒன்றாக வகுத்து தொகுத்து ஆராய்ச்சி கட்டுரையாக வடிவமைக்க சிறிது காலதாமதம் செய்துவிட்டார். எழுத்தில் வடிப்பதில் கொஞ்சம் சோம்பலாக இருந்து விட்டதால் புகழ் முழுவதையும் ஐன்ஸ்டீன் அள்ளிக்கொண்டார். ஐன்ஸ்டீன் அந்த விஞ்ஞானியின் ஆராய்ச்சியை மனதில் வைத்துக் கொண்டுதான் அதிகபட்சம் மூன்று வாரங்கள் தள்ளி போயிருக்கும் என்று பதில் கூறியதாக அப்போது கருதப்பட்டது. பலர் இப்படித்தான் சின்ன சின்ன சோம்பல், மறதி காரணமாக குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடிக்க வேண்டிய பணிகளை தள்ளி போடுவதால் பெரும் புகழையும் பொருளையும் இழந்து விடுகிறார்கள். இந்த உலகம் ஓர் ஓடுகளம். பிறகு பார்த்து கொள்ளலாம், பின்னர் செய்து முடிக்கலாம் என்று கொஞ்சம் தள்ளி வைத்தவர்களை உலகம் மொத்தமாக தள்ளி வைத்து விடுகிறது. காலம் நீட்டித்துச் செய்யும் இயல்பு, மறதி, சோம்பல், உறக்கம் ஆகிய இந்நான்கும் அழிந்து போகிறவர் விரும்பி ஏறும் மரக்கலமாகும் என்பதை நெடுநீர், மறவி, மடி, துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். சோம்பியிருந்தால் தோல்வி, உற்சாகம் தரும் வெற்றி.